Hello friends, welcome to my channel. என்னுடைய சேனலில் cooking and health tips, social media இந்த மாதிரி நான் என்னெல்லாம் கற்றுக்கிட்டேனோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னுடைய அனுபவங்களை இந்த சேனல் வழியாக நான் என்னுடைய வீடியோ மூலம் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இன்றைக்கி யூடியூப்பில் மானிட்டேஷ் ஆனவங்களுக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு. பழைய ஓல்டு யூடியூபர்ஸ்க்கு மானிட்டைஸ் ஆகியிருந்தால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? யூடியூபோட நியூ அப்டேட் என்ன அப்படின்னா, நமக்கு மே 12லேருந்து நம்மளுக்கு ஆட்ஸ் வரப்போகுது. யூடியூபே நமக்கு கொடுத்துட்றாங்க. நாம் ஆட்ஸை வந்து நம்மளுடைய வீடியோஸில் ஆட் பண்ணணும் அப்படின்னா அது வந்து ஆடியன்ஸ் பார்க்கும்போது அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அப்படிங்கிறனால யூடியூபே நமக்கு நம்மளுடைய வீடியோஸுக்கு ஆட்ஸை நமக்கு கொடுக்குறாங்க. அது மே 12லேருந்து நமக்கு அப்டேட் ஆக போகுது. அதுதான் இந்த மெசேஜ் வந்திருக்கு. கண்டிப்பாக உங்களுடைய சேனல் மானிட்டைஸ் ஆகியிருந்தால், நீங்கள் பழைய யூடியூபர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மெசேஜ் உங்களுக்கு வந்திருக்கும். நீங்கள் பாருங்கள். நீங்கள் அந்த மேனேஜ் இதை டச் பண்ணிங்கன்னா அதில் போட்டிருக்க எல்லாமே படித்து பாருங்கள். எல்லாமே படித்து பார்த்துட்டு ஃபஸ்ட்டு இதுலேயே அவங்க கொடுத்துருக்காங்க, அவங்களே அந்த இதை படித்து பார்த்துட்டு சேவ் கொடுத்துருங்க. ஓகேங்களா? சேவ் கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் மறுபடியும் அது இந்த பேஜ் உங்களுக்கு ஷோவானால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? இது இன்றைக்கி யூடியூப்பில் நியூ அப்டேட். இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சேனல் மானிட்டைஸ் ஆயிருச்சா, நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்களா, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.